விக்கிரவாண்டியோட ஓட் கவுண்டிங் இன்னும் முடியல. ஆனா விக்கிரவாண்டியில யார் ஜெயிப்பா? அங்க நிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. நிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களேப்பா, அதுல யார் ஜெயிப்பா? அவங்க ஓட்டு கவுண்டிங்க்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இவ்வளவு ஏன் அந்த இவரை கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அப்பயே சொல்லிட்டாங்க, ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு. அன்னியூர் சிவா. யாருப்பா இந்த அன்னியூர் சிவா? இத்தனை நாளா எங்கப்பா இருந்தாரு? இந்த அமெரிக்க மாப்பிள்ளைகள், இந்த இது ஹீரோ ஃப்ரெண்டு அப்படிலாம் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக ஹீரோ, அதாவது இந்த கவுன்சிலரு, அப்புறம் இந்த இடையில வேற ஏதாச்சும் ஒரு பதவி, வட்டம் மாவட்டம், ஸ்ட்ரைட்டாக எம்எல்ஏ. அவர் சந்திக்கிற ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே தான்ப்பா நேரடி தேர்தல். அந்த நேரடி தேர்தலே ஒரு மிகப்பெரிய வெற்றியோட தான் உள்ள களமிறங்குறார். இவர் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி செவனில் தான் ஜாயின் பண்ணியிருக்கார். அங்கே திமுக ஜாயின் பண்ணி எயிட்டி எயிட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உள்ள கிறங்கி செயலுக்கும் போயிருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இதுவாகி ஒரு நைன்டி சிக்ஸ் வாக்கில் வந்து இந்த கூட்டுறவுத்துறை வங்கி இருக்குல்ல, அதோட தலைவராக இருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது வரைக்கும் நேரடி அரசியலில் உள்ள இறங்குனதே கிடையாது. பயங்கரமான ஃபேனு, ஐயா கலைஞரோட சம தீவிர பக்தன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இறங்கி திமுக எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஏரியாவுக்குள்ளே இவரை நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து விவசாய அணி தலைவராகவோ செயலாளராகவோ ஏதோ ஒன்று இருந்திருக்காப்புல. அவரை திடீர்னு இவங்க தூக்கி டிக் அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி லிஸ்ட்டில் அவர் கிடையவே கிடையாதான். அவர் ஐயா பொன்முடி என்னென்னமோ பண்ணி பார்த்து, பொன்முடிக்கு இவர் ஓகே தான், பட் இருந்தாலும் இவரை தாண்டி பெட்டராகவும் சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்றாங்க. அதான் ஐயா பொன்முடிக்கு இவரை வந்து ஏதோ ப்ரியாரிட்டிலலாம் கொண்டு போய் தூக்கி உட்கார வைக்கல. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஐயாவுக்கு ஓரமாக ஒரு லக்கு அடிச்சிருக்கு, தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. இவரை அதாவது இறங்கி இப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே உள்ள அந்த விக்கிரவாண்டிக்குள்ள போட்டி போடாததுனால ஏடிஎம்கே ஓட்டுகள் ஏகப்பட்டது சிதறி இந்த பக்கம் வந்து விழுகும். ஏன்னா எப்படி திமுகவை பிடிக்காதவன் தான் அதிமுகவில் இருக்க போறான். அப்படி அதிமுகவை பிடிக்காதவன் கண்டிப்பாக பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னு நினச்சா தப்பு, பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவான் அப்படின்னு நினச்சா தப்பு, அதை ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு நினச்சா அது சரி. ஏன்னா அந்த அளவுக்கு தான் பெரிய ஒரு டிஃப்ரென்ஸோ பெரிய ஒரு தாக்கம். ஏன்னா எல்லாரும் பெருசாக என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, அதிமுகவோட ஓட்டு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல இது பிரியும், அவசியம் பிரியும். அப்படி பிரிகிற நேரத்தில் அது ஒன்று நாம் தமிழருக்கு போகும், இல்லாட்டி பாமகவுக்கு போகும். ஏன்னா பாமக ஆல்ரெடி பயங்கரமான ஸ்ட்ராங்கு. அந்த அந்த இடத்துல என்னதான் பயங்கரமான ஸ்ட்ராங் ஆனாலும் அதுக்கு ஈக்குவல் போட்டி போட்டு கொடுத்தது திமுகவும் அதிமுகவும். பாமக இடையில உட்காந்து ஏதோ ஓட்டிக்கிட்டு இருந்தான்னு வைங்களேன், அதுக்காக அவங்க ஒன்றுமே இல்லை அப்படிலாம் சொல்லிட முடியாது. பட் அவங்களும் ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் இவங்க இந்த முறை கண்டிப்பாக, ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் ஒருவேளை இவங்க போட்டி போல விட்டு கொடுத்துட்டாங்க, ஆக்சுவலி அவங்க விட்டு கொடுத்தாங்களோ இல்லை அவங்க வந்து ஏதோ ஒன்று செஞ்சாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. விட்டு கொடுத்தாங்களா பயந்தாங்களா இல்லை சொல்ல முடியாது இல்லை அவங்களோட உண்மையான இது என்னன்ட்டு. பட் ஆனால் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நமக்கு இந்த முறை அது சாதகமாக அமையும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க கணக்கு போட்டாங்க. பட் ஆக்சுவலி what happen இன்னும் நோ டிஃப்ரென்ஸ். அடித்து தூக்கி நகர்த்தி கொண்டு போயிட்டாப்புல. சரியான அடி, ரேஸ் இல்லடா ரேஸு, என் பக்கத்தில் முதல்ல பிக்கப் பண்ணி வர முடியுமான்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கினே போறாப்புல. அவங்க நாக்கு தொங்கி போய் உட்கார்ந்து விழுந்து கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு ஓட் பேங்க். வரலாறு காணாத வெற்றின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது கண்டிப்பாக வரலாறு காணாத வெற்றி தான். முதல் முறையாக ஒரு மனுஷன் எலெக்ஷனில் போட்டி போட்டு அதுலேயும் பயங்கரமான ஒரு ஓட்டிங் இதில் வந்து ஜெயிக்கிறதுன்றது வந்து சாதாரணம் இல்லை. இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இவர் ஜெயிப்பாரா? உங்களுக்கு அது நம்பிக்கை இருக்கா?